ஒரே வருடத்தில் வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிட்டது. ஒரு லட்சம் ஐடி ஊழியர்கள் வேலை காலி. உலகம் முழுவதும் உள்ள முன்னணி தொழில்நுட்ப நிறுவனங்கள் செலவினங்களை குறைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மட்டும் உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஐடி ஊழியர்கள் பணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக தொழில்நுட்பத் துறையில் ஒரு பெரிய ஆட்குறைப்பு என்று அழைக்கப்படுகிறது. அதாவது லே ஆஃப் என்ற இணையதளத்தின் தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுமார் இருநூத்தி பதினெட்டு தொழில்நுட்ப நிறுவனங்கள் ஆட்குறைப்பு செய்துள்ளன. இதன் விளைவாக ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு தொழில்நுட்ப ஊழியர்கள் வேலையிழந்துள்ளனர். பெரும்பாலான தொழில்நுட்ப நிறுவனங்கள் இந்த ஆட்குறைப்பிற்கு செயற்கை நுண்ணறிவு சார்ந்த மாற்றங்கள் மற்றும் பொருளாதார வளர்ச்சி மந்தநிலை போன்ற காரணங்களை கூறுகின்றன. amazon, இன்டெல் மற்றும் tcs போன்ற பெரிய நிறுவனங்கள் உலகளவில் தகவல் தொழில்நுட்ப சேவைகள், ஆலோசனை மற்றும் உற்பத்தி துறைகளில் ஆயிரக்கணக்கான வேலைகளை குறைத்துள்ளன. amazon நிறுவனம் தனது கார்ப்பரேட் பணியாளர்களில் சுமார் நாலு சதவீதம், அதாவது பதினாலாயிரம் நிர்வாக பணிகளை குறைக்கிறது. இதன் கிளவுட் செயல்பாடுகள் மற்றும் மனிதவளம் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் இதன் மூலம் பாதிக்கப்படுகிறது. இது amazon வரலாற்றில் மிகப்பெரிய ஆட்குறைப்பில் ஒன்றாகும். செயற்கை நுண்ணறிவு மற்றும் கிளவுட் கம்ப்யூட்டிங் ஆகியவற்றின் முதலீடுகளை அதிகரிக்கவும் செலவுகளை குறைக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக நிறுவனங்கள் கூறி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்தாயிரம் வேலைகளை குறைத்த பின்னர் இது நடைபெறுகிறது. இந்த ஆண்டு ஆட்குறைப்பால் மென்பொருள் பொறியாளர்கள், திட்ட மேலாளர்கள், சந்தைப்படுத்துபவர்கள் மற்றும் சட்ட ஆலோசகர்கள் போன்றோர் பாதிக்கப்படுகின்றனர்.